புதுமைப்பெண் திட்டம் மூலம் கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு மாதம்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி பெண் கல்வியை ஊக்குவிக்கும் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாட்டம். திமுக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு மகளிருக்கு அரசு பேருந்தில் கட்டணமில்லாமல் பயணம், பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மகளிர் உரிமைத் தொகை, பெண் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அரசு பள்ளியில் படித்து மேல் படிப்பு படிக்கும் மாணவிகளுக்கு மாதம்தோறும் ஆயிரம் வழங்கும் புதுமைப்பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு அள்ளிக் கொடுத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு கேக் வெட்டி பிறந்த நாள் விழா கொண்டாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் தலைமையில் திமுகவினர் பிரம்மாண்டமாக எழுபத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட கேக்கை வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் பேருந்து நிலையத்தில் இருந்த பொதுமக்கள் மற்றும் திமுக தொண்டர்களுக்கு கேக் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம் ராஜ்மோகன் செல்வின், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், துணை மேயர் ஜெனிட்டா, தூத்துக்குடி மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சி எம் மதியழகன், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், திமுக மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண், பகுதி அமைப்பாளர் சூர்யா, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலா, மாமன்ற உறுப்பினர்கள் அந்தோணி, பிரகாஷ், ஜெயசெல்வகுமார், ஜெய்சீலி, பவானி, ரமேஸ்வரி மற்றும் பிரதிநிதிகள் பாஸ்கரன், காதர் மொஹிதீன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். இதனைப்போல் தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முழுவதும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
போராடுவோம். தமிழ்நாடு போராடும். எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நாடு வெல்லும். இதுதான் பிறந்தநாள் தளபதி ஸ்டாலின். வாழ்க வாழ்க தளபதி, வாழ்க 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 கொண்டிருக்கின்றது நம்முடைய.
அதான் வர வர எடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.